ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஒத்தக்கடையில் இருக்கிற யானைமலையில் உள்ள சமணர் குகைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய சமணர் படுக்கைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத லைவாக நம்ம பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? வாங்க போய் பார்க்கலாம். நல்லா கவர்மெண்ட் வந்து ரொம்ப சேஃப்டி செக்யூரிட்டியாக நம்ம தமிழ்நாடு சுற்றுலாத்தலமாக அறிவித்து வெளியில் ஒரு போர்டு வச்சுருக்குறாங்க. அப்படியே சுற்றி பார்த்தோன்னா நல்லா கம்பி போட்டு நல்லா ரொம்பவே பாதுகாப்பாக தான் வச்சுருக்குறாங்க. உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா ஒரு போர்டு வச்சு இங்கே என்ன இருக்குது அப்படின்றத அந்த போர்டில் சமணர் சிற்பங்கள் ஆனைமலை, இம்மலையில் உள்ள கிபி ஒன்பது பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த சமண சிற்பங்கள் இருக்குது அப்படின்றத அந்த போர்டில் தெளிவாக போட்டிருக்கிறாங்க. சரி வாங்க உள்ளே போய் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அப்படியே நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னா இங்கே முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் ஒரு கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சமணர் சிற்பங்கள் ஆனைமலை, அதாவது இந்த மலையில் வந்து கிபி ஒன்பது பத்தாம் நூற்றாண்டை சார்ந்த சமண சிற்பங்களில் மகாவீரர், பார்சுவநாதர், பாகுபலி, அம்பிகா, இயக்கி இவங்க எல்லாரும் இருக்காங்க. இதை சிலைகளை வந்து அச்சநந்தி அப்படின்ற அடியார் தான் செஞ்சதா இங்கே ஒரு குறிப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த போர்டில் வந்து எழுதி வச்சுருக்குறாங்க. இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுலையும் அதே விஷயந்தான் இருக்குது, அந்த போர்டுலையும் அதே விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. வாங்க இப்போ நம்ம மேலே போய் அந்த சமணர் படுக்கைகள், அந்த சமணர் குகைகள்லாம் எப்படி இருக்குது, அந்த கல்வெட்டில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த பாகுபலி, பார்சுவநாதர் அந்த சிலைகள்லாம் இப்போ என்ன மாதிரியான நிலமையில இருக்குது, நல்லா இருக்கா அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம மேலே போய் பார்க்கலாம் வாங்க. படியெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டலை ஃப்ரெண்ட்ஸ், சும்மா அந்த மலையிலேயே இருக்கிற கல்லில் தான் வந்து அப்படியே ஸ்டெப்ஸ் மாதிரி அதை வந்து பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது மேலே ஏறி வர்றது. வரும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் வரணும். கொஞ்சம் லேசாக இடறி விட்டாலும் அவ்வளோதான், நம்ம கீழே விழுந்துடுவோம் போல். அப்படி கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான். ஆனால் கொஞ்சம் ஏறுறது கஷ்டமாக தான் இருக்குது. ஸ்டெப்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது, அதிகமாக இருக்குது. அதை நம்ம பிடிச்சி நடக்கிறதுக்கு சைடில் கம்பியெல்லாம் போட்டு நல்லாவே கவர்மெண்ட் வந்து சேஃப்டி செக்யூரிட்டி பண்ணி வச்சுருக்காங்க. இது நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்னே சொல்லலாம். நல்லா ட்ரெக்கிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப விருப்பமான பிளேஸாக இருக்கும். இது மேலே வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். வந்துட்டோம். ஐயோ இன்னும் மேலே இருக்கே படி. சரி வாங்க இன்னும் கொஞ்சம் தூரம் போயிடலாம். போயிட்டு அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நூறு இல்லை இரநூறு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சுமார் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக செய்யப்பட்ட சிற்பங்கள் தான் இது. இதுதான் நம்ம யானைமலையுடைய வரலாறை சொல்லக்கூடியதாக இருக்குது. நம்ம யானைமலை எவ்வளவு வரலாற்று சிறப்புமிக்க பொக்கிஷம் அப்படிங்கிறது இந்த சமணர் குகையில் தான் சொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. வாங்க அதை போய் நம்ம பார்க்கலாம். வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கேருந்து அப்படியே ஓவரால் ஒரு வியூ பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு. சுற்றி ஒரே மரம்தான். இங்கிட்டு மேலே பார்த்தா மலை, மலைக்கு கீழே ஃபுல்லாக மரம். அது கீழே பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கிற அந்த கிராமங்கள் எல்லாம் ரொம்பவே அழகாக தெரியுது. அங்கே பாருங்கள், மேலே வந்தாச்சு. இந்த கேட்டுக்கிட்ட வந்துட்டோம் நம்ம.
இப்படி தான் இருக்குது இந்த சமணர் குகை வந்து. நம்ம மேலே வந்தோன்னா அந்த மேலே தெரியுது பாருங்கள். இதுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து ஒரு செக்யூரிட்டி வேறு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. நம்ம நம்ம நண்பர்கள்லாம் நிறையா அங்கே போய் சேதப்படுத்துகிறாங்கல்ல, அதனால் வந்து இந்த செக்யூரிட்டி ஐயா அங்கே இருக்காங்க. இங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து ஒரு ஆரோ மார்க் போட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னு போய் பார்த்தோன்னா அந்த சைடில் வந்து பார்த்தா மேலே மலையில் வந்து ஒரு சிற்பம் இருக்குது. அதை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஆரோ மார்க்கை வந்து அங்கே போட்டு நமக்கு அந்த பக்கம் இருக்கிறதா காமிச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் குண்டும் குழியுமாக தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்து கவனமாக வந்து போய் பாருங்கள். பார்த்தாச்சு. அங்கே வந்து ஒரே ஒரு மகாவீரர் சிலை வந்து இருக்குது, சிற்பமாக செதுக்கி வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து அந்த மலையவே குடஞ்சி மலையிலேயே குடைவரை கோயில்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி குடைவரை கோயிலை வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் அதில் இருக்கக்கூடிய சிறப்பம்சமே. எந்த விதமான டெக்னாலஜியுமே இல்லாதப்பயே இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த சிற்ப வேலைப்பாடுகள் வந்து எவ்வளவு அற்புதமாக இருக்குன்னு பாருங்கள். நம்மளை பிரமிக்க வைக்குது. வாங்க இப்போ மேலே போயிட்டு அப்படியே ஒரு ஓவர் வியூ எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்கள் எல்லாருக்கும் காட்டுறேன். வந்தாச்சு, மேலே வந்தாச்சு. பார்த்திங்கன்னா அந்த இதுதான் சமணர் குகைகள். இந்த குகைக்குள்ளே தான் வந்து சமணர்கள் வந்து தங்கி இருந்ததாக வந்து நம்மளுடைய வரலாறு சொல்லுது. வாங்க இதோடைய ஃபுல் வியூ இப்போ வந்து பார்க்கலாம். அந்த அந்த மலையை பார்த்திங்கன்னா அப்படியே வரிசையாக அதில் வந்து சிற்பங்கள் இருக்குது பாருங்கள். இந்த ஒவ்வொரு சிற்பங்களுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. அது எல்லாமே இந்த மலையில் வந்து எழுதப்பட்டிருக்கு. தமிழ் பிராமி கல்வெட்டுகளில் எழுதப்பட்டிருக்கு. அதையெல்லாம் நாம் வந்து இப்போ பார்க்கலாம். இருங்க. இங்கேருந்து பார்த்தா பாருங்கள், அம்மாடி அழகர் கோயில் மலையிலேருந்து எல்லாமே ரொம்ப நல்லாவே அருமையாக தெரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அந்த சுற்றி இருக்கக்கூடிய நல்ல ஒரு வியூ சூப்பராக இருக்குது. இந்த மலையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே இருக்க அந்த கிராமம் எல்லாமே வந்து சூப்பராக தெரியுது. சரி, இப்போ இந்த பக்கத்தில் போய் அந்த சிற்பங்களை போய் பார்க்கலாம் வாங்க. ம் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போய்கிட்டு தான் இருக்காங்க இந்த குகைகளை வந்து. பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா அந்த பாருங்கள், அந்த சிற்பத்துக்கு கீழே அந்த எழுதியிருக்கு பாருங்கள். அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நம்மளுடைய தமிழ் வட்டெழுத்துக்கள், பிராமி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த காலத்தில் கிரந்த எழுத்துன்னு சொல்லுவோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக மருவி ம கிரந்த எழுத்தாக இருந்துச்சு, பிராமி எழுத்தாகி வட்டெழுத்தாகி நம்ம கடைசிக்கு தான் தமிழ் உருவம் வந்து கொண்டு வந்து தமிழ் எழுத்துக்கள் வந்து உருவம் கொண்டு வந்தது. இதுதான் அதனுடைய கல்வெட்டு. இதில் வந்து நிறையா வந்து சொல்லப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் ஒரு வ வேர்டு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இவகுன்றத்து உறையுள் பாதந்தான் ஏரி ஆறுதன் அத்துவாயி அரிட்ட காயி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இவ அப்படின்னா இபம் அப்படிங்கிறத வடமொழி சொல்லாவும், குன்றம் அப்படின்னா மலை. அப்போ இது வந்து யானைமலை அப்படின்றத வந்து இதில் இருக்கக்கூடிய கல்வெட்டே நேரடியாக சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பா அப்படின்னா படுக்கை, அதாவது தங்குவதற்கான கற்படுக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏரி ஆரிதன் அத்துவாயி அரக்காட்டா இவன் அப்படின்றவங்க வந்து ரெண்டு பேர் சமண துறவிகள் வந்து இங்கே தங்கியிருந்ததா சொல்கிறாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீழே பாருங்கள், இந்த பாறை இதுதான் வந்து அவங்களுடைய படுக்கை. கொஞ்சம் இதாக பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி பார்த்தா அந்த தெரியுது பாருங்கள், கொஞ்சம் அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பள்ளமாக அவங்க படுக்கிறதுக்கு ஏதுவாக வந்து அங்கே மட்டும் கொஞ்சம் பள்ளமாக்கி வச்சுருக்குறாங்க. உள்ளே வந்து பார்த்தா குகை வந்து இப்படி தான் இருக்குது. இதை அப்படியே சுற்றி உள்ளே பாருங்கள், குகை எப்படி இருந்திருக்காங்க பாருங்களேன். மழை வெயில் எதுவும் உள்ளே வராமல் ரொம்பவே சேஃப்டியாக நல்ல இடமா சூஸ் பண்ணி நல்லா வாழ்ந்துருக்குறாங்கல்ல நம்முடைய சமணர்கள். அவ்வளோதான், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குகை வந்து இவ்வளோ தான் இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது பாருங்களேன், இதை கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், நல்லா பாருங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் நம்ம சமணர்கள் சித்த மருத்துவங்களில் வந்து மருந்து அரைச்சி கொடுப்பாங்க இல்லையா? இப்போ தான் நம்ம இந்த அம்மி உரல் இதெல்லாம் வச்சுருக்கோம். அவங்க வந்து இதுதான் வந்து மருந்து அரைச்ச குழி அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. மருந்து வந்து இதில் தான் நம்ம சமணர்கள் வந்து அரைச்சி நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக பயன்படுத்தப்பட்டது தான் இந்த குழி. அது போக வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் கிறுக்கி எழுதி நம்ம நண்பர்கள் எல்லாம் போய் ரொம்ப சேதப்படுத்தி வச்சுருக்குறாங்க. தயவு செய்து நம்மளை மாதிரி வரலாற்று பொக்கிஷங்களை வந்து நம்ம எல்லாம் பாதுகாக்கலைன்னா கூட அதை சிதைக்காமல் இருக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே. நம்ம வந்து இதெல்லாம் நம்ம தேடி பார்த்தாலும் இனிமேல் கிடைக்காத விஷயம். இங்கே பாருங்கள், இந்த இந்த பாறையில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சுதை உருவங்கள் வந்து அங்கனைக்கு அங்கன இருக்குது. அது எல்லாமே வந்து செதஞ்சு போயிடுச்சு, முழுசாக முழுமையாக வந்து தெரியலை. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து சிதைக்காமல் கொஞ்சம் நம்ம கேர் பண்ணி நம்ம பாதுகாக்கணும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மருந்து அரைக்கிற குழி அது அந்தந்த ஷேப் கூட மாறாமல் அவ்வளோ அற்புதமாக வச்சுருக்காங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த சிலைகள் பார்த்திங்களா நிறையா இருக்குது பாருங்கள். இதில் ஒரு ரெண்டு மூணு சிலையை மட்டும் ரொம்ப டீட்டெயில்டாக அதில் எழுதியிருக்கிறாங்க, அந்த கல்வெட்டுகளில் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றது மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தெரிஞ்சுக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல, சரி கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி நான் சொல்கிறேன். இங்குள்ள அந்த சிலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சமணர்களோட புராணத்தை மட்டும்தான் சொல்லுதா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கீழே படித்தோம் இல்லையா, அந்த பார்சுவநாதர் சிலை வந்து இதுதான். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பார்சுவநாதர் சிலையை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அவருக்கு மேலே வந்து ஒரு அஞ்சு தலை பாம்பு மாதிரி தர்ணேந்திரன் அப்படின்றவர் கொடை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதாகவும், கீழே அந்த குச்சியை வச்சுட்டு நிற்கிற அம்மா வந்து அந்த தர்மேந்திரனோட மனைவியாகவும், அதுக்கு பக்கத்தில் வந்து கல்லை தூக்கி போடுற மாதிரி ஒரு கமடன் வந்து பல் கல்லை தூக்கி போட்டு பார்சுவநாதரை கொல்ல வர்றதாகவும், அந்த தரணீந்திரன் அஞ்சு தலை பாம்பாக விரித்து அதை தடுக்கிறதாகவும், கீழே வந்து அந்த மனைவி இருக்கிறாங்க. அந்த பார்சுவநாதர் சிலையிலேயே கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே படுத்து கிடக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கமடன் வந்து மன்னிப்பு கேட்டு கீழே அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரியாகவும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற சிலையை பார்த்தீங்கன்னா அதுதான் பாகுபலி சிலை. அதுக்கு பக்கத்தில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க இல்லையா, அந்த ரெண்டு பேர் வந்து யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய சகோதரிகளை வந்து பிராமி சுந்தரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிராமி சுந்தரி இவங்க ரெண்டு பேர் பேரில் தான் இந்த கல்வெட்டை பிராமி கல்வெட்டு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ கடைசியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சிலை தெரியுது இல்லையா, இந்த சிலையில் வந்து மாவீரர் இருக்கார். இந்த மாவீரருக்கு வந்து சாமரசம் வீசுகிற மாதிரியும் பக்கத்தில் வந்து ரெண்டு பெண்கள் சிலை இருக்குது. இது யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம காரைக்கால் அம்மா இருக்காங்க இல்லையா, நம்ம காரைக்கால் அம்மாவும் இன்னொன்று வந்து அம்பிகா இயக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பேருடைய கதையுமே சொல்லப்போனால் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பெண்களுமே வந்து இறைபக்தி அதிகமாக கொண்டவங்க தான். உங்களுடைய கதையில் என்ன சொன்னாங்கன்னா, கணவன் கொடுக்குற ரெண்டு மாங்கனிகளில் ஒன்றை இறையடியாருக்கு கொடுத்துட்டு பின்னாடி கணவன் கேட்டதுமே அவங்களுடைய பக்தியின் வலிமையினால் சாமிக்கிட்ட இருந்தே வாங்கி கணவனுக்கு இன்னொரு கனியை கொடுத்ததுனால அவங்களுடைய பக்தியை உணர்ந்து கணவனே அவங்கள வணங்கியதாக சொல்கிறாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருக்கக்கூடிய சிலைகள். அவ்வளோதான். இந்த சமணர் குகைகள்லையும் இந்த சமணர் படுக்கைகளையும் இவ்வளோ தான் சிற்பங்கள் இருக்குது. அதுக்கு எவ்வளவு எனக்கு தெரிஞ்சது இருந்ததோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதை எல்லாருமே கண்டிப்பாக ஒரு முறை வந்து நம்ம வரலாற்று பொக்கிஷங்களை பார்க்கணும். மதுரை மாட்டுத்தாவணிலேருந்து ஜஸ்ட்டு பத்து கிலோமீட்டர் தான். எல்லாருமே வந்து ஒரு தடவை பார்த்துட்டு போங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா நரசிங்க பெருமாள் கோவில் இருக்கு இல்லையா பக்கத்துலேயே, வாங்க அதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். கிபி எழுநூற்றி எழுபதாம் ஆண்டில் மதுரையை ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்த மாறஞ்சடையன் பராந்தக நெடுஞ்சடையன் அப்படின்ற பாண்டிய மன்னன் தான் இருந்தான். அப்போ அந்த மன்னனோட மந்திரியாக இருந்தவன் யாருன்னு பார்த்தோம்னா மாறன்காரி கலிக்குடா வைத்தியன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தான் யானைமலைக்கு வடமேற்கில் ஒரு பெருமாள் கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. அதுக்காக மன்னன்ட்ட அனுமதி வாங்கி வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனால் பாவம் அந்த வேலையை முடித்து கோயில் கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்து போகிறதுனால அவருடைய தம்பியாக இருக்கிற பாண்டாமங்கல விசயாதையன் அப்படிங்கிற எயினன், மாறன் எயினன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தான் இந்த கோயிலை வந்து முழுமையாக கட்டி முடித்ததாக சொல்கிறாங்க. அது போக இந்த கோவிலில் வந்து கிரந்த வட்டெழுத்து, தமிழ் எழுத்து இது போன்ற கல்வெட்டுகள் எல்லாமே இருக்குது. இந்த கல்வெட்டில் இன்னொன்று விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முற்கால பாண்டியர், சோழ பாண்டியர், பிற்கால பாண்டியர், விஜயநகர மன்னர் இப்படி எல்லாருடைய காலகட்டங்கள்லையுமே இந்த கோயிலுக்கு வந்து திருப்பணி செஞ்சுருக்கிறதா அந்த கல்வெட்டுகள் சொல்லப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்ம பெருமாள் கோவில். முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அந்த போட்டு பாருங்கள், அருள்மிகு யோக நரசிங்க பெருமாள் திருக்கோவில். ஓகே, பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஒரு முன்னாடி வந்து குளம் இருக்குது. எல்லா கோவில்லையும் முன்னாடி ஒரு குளம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி இங்கேயும் வந்து ஒரு குளம் இருக்குது. ரொம்ப அழகாகவே ஒரு தாமரை குளம் இருக்குது. மூல முதற் கடவுளான கணபதியை வணங்கிட்டு தான் உள்ளே போவோம் இல்லையா.
அதே மாதிரி இங்கேயும் கூட வெளியில் ஒரு கணபதி தான் இருக்கிறாரு. குளத்தங்கரைனாலே பக்கத்தில் பிள்ளையார் தான். அதுக்கேற்ற மாதிரி இந்த குளத்தங்கரை பக்கத்துலேயே பிரணவ கணபதி, ஓம் ஸ்ரீ பிரணவ கணபதி அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையார் இருக்கிறாரு. அவருக்கு அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்னதாக அந்த மண்டபம் கட்டுவாங்க இல்லையா, இந்த மண்டபம் வந்து ரெண்டு இருக்குது. இங்கே முன்னாடி ஒன்று இருக்குது, பின்னாடி கோயில்கிட்ட ஒன்று இருக்குது. ஸோ ரெண்டு மண்டபம் இருக்குது. இதுதான் வந்து கோயிலோட பேக் சைடு. இப்போ வாங்க நம்ம கோயிலுக்கு முன்னாடி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வியூ நெருங்கி போகலாம். இதுதான் குளம். வாங்க, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, நம்மளும் காலை குளத்துல நனைச்சிட்டு போயிடலாம். பாருங்கள் மலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக அந்த மலை கீழே இறக்கத்துலே கொஞ்சம் கூட கேப்பு, எந்த விதமான டிஸ்டன்ஸுமே இல்லாமல் பக்கத்துலேயே கட்டியிருக்காங்க. மலையும் கோயிலும் ஒன்றா ஒரே மாதிரி இருக்குது. நம்ம தூரத்தில் நின்று பார்த்தோன்னா பேக்கில் இருக்க மலையும் சரி அந்த கோபுரமும் சரி ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். இருங்க நான் உங்களுக்கு அந்த வியூ காட்டுறேன். குளத்துக்கு வந்தாச்சு. குளத்துல நிறைய மீன் தெரியுது. பக்கத்தில் கடைகளில் வந்து பொறி வாங்கி போடுறாங்க எல்லாரும். மீனுக்கு வந்து பொறி வாங்கி போடுறது எல்லா குளத்துலையுமே ஸ்பெஷல் தானே. எல்லா கோயில் போனாலும் நம்ம குளத்துல இருக்க மீனுக்கு வாங்கி போடுவோம்ல பொறி, அது மாதிரி இங்கேயும் வந்து பொறி வாங்கி போடுறாங்க மீனுக்கு. பார்த்தீங்களா, இதுதான் அந்த மலை, யானை மலை. இது வந்து யானை மலையோட உடம்பு. முன்னாடி வந்து தலை தெரியும். நம்ம என்ட்ரன்ஸில் வந்து வரும்போது தும்பிக்கை மாதிரி இருக்கும், அப்புறம் கொஞ்சம் தலை இருக்கும். இது ஃபுல்லாக பின்னாடி பேக்கில் வந்து உடம்பு இருக்கும், ஃபுல்லாக உடம்பா தெரியும். இதுதான் வந்து கோவிலோட ஃப்ரண்ட் வியூ. கோயிலுக்குள்ளே வந்து அலௌடு கிடையாது. கேட்டோம், உள்ளே மொபைல் அலௌடு கிடையாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம வந்து வெளியில் மட்டும் எப்படி இருக்குது அப்படின்றத மட்டும் உங்களுக்கு காட்டிடுறேன். இந்த பார்த்தீங்கன்னா அந்த மலையும் அந்த கோபுரமும் ஈக்குவலாக தெரியும்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தெரியுது பாருங்கள். கொஞ்சம் பேக்கில் நின்று பார்த்தோம் அப்படின்னா அப்படி தான் இருக்கும். பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த அப்படியே சுற்றி முன்னாடி வந்து ரோட்டு மேலேயே நீங்கள் ரொம்ப அலையணும்னுலாம் அவசியமே இல்லை. மாட்டுத்தாவணியில் ஏறி இருந்தீங்கன்னா, மினி பஸ் ஏறுனீங்கன்னா, சமணர் குகைன்னு சொன்னீங்கன்னா சமணர் குகை வாசல்லே இறக்கி விட்ருவாங்க, சமணர் சிற்பம்னு. பெருமாள் கோவில் அப்படின்னு சொன்னீங்கன்னா பெருமாள் கோவில் வாசல்லே இறக்கி விட்ருவாங்க. இறங்குனதுமே நம்ம கோவிலை பார்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓவர் வியூ இப்படி தான் இருக்குது கோயில். முன்னாடி குளம், கோயில் பின்னாடி மலை. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக, ரொம்ப இயற்கை எழிலோட பிரமிப்பாக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக எல்லோரும் போய் பார்த்துட்டு வாங்க. உள்ளே இருக்கக்கூடிய அந்த பெருமாள் வந்து இவர் தான், இப்படி தான் இருப்பார். பார்த்திங்கன்னா வந்து ஒரு சிலையாவோ சிற்பமாவோ இருக்காது. கோவிலை வந்து பார்த்திங்கன்னா அந்த பாறையில் கல்லில் தான் இருக்கும். அதை தனியாக நம்ம எடுக்க முடியாது, தனியாக எடுத்து வச்ச சிலை கிடையாது. அந்த பாறையவே அப்படியே குடஞ்சி அந்த உருவம் அதில் கொண்டு வந்திருப்பாங்க. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஸ்பெஷல். இது வந்து ஸ்பெஷலான ஒரு குடைவரை கோயில் தான். கண்டிப்பாக டைம் கிடச்சுன்னா எல்லோரும் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க.
சமணர் சிற்பங்களும் பார்த்தாச்சு, நரசிங்க பெருமாள் கோவிலும் பார்த்தாச்சு. ரெண்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் என்னென்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸோட எக்ஸ்ப்ளோர் வித் பிரபாலா உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.